மொத்தம் ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூத்தாறு மாணவர்கள் வந்து ப்ளஸ் டூ தேர்வு எழுதியிருந்தாங்க. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தைந்து சதவீதம் பா தேர்ச்சி பெற்று அடுத்த காலேஜ் லெவல் போகிறக்காக தயாராக வந்து இருக்காங்க. முதல் இடத்துல வந்து திருப்பூர் மாவட்டம், அதுக்கப்புறம் ஈரோடு, சிவகங்கை, அரியலூர் இந்த மாவட்டங்களுக்கு அடுத்து வந்து கோவை மாவட்டம் வந்து ப்ளஸ் டூ தேர்ச்சியில் வந்து இருக்குது. இதில் வந்து மாணவர்களுடைய தேர்ச்சி விழுக்காடு வந்து ஒரு சிறந்த விடயமாக வந்து பார்க்கப்படுது. அறிவியல் பிரிவில் வந்து தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து காமர்ஸ் பிரிவிலையும் வந்து தொண்ணூத்தைந்து சதவீத மாணவர்கள், கலை பிரிவில் மட்டும் எண்பத்தைந்து சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வொக்கேஷ்னல் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க, தொழிற்கல்வி பிரிவு, அதில் எண்பத்தஞ்சு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்று அடுத்து கல்லூரி செல்வதற்கு தயாராக வந்திருக்காங்க. இதில் மிகவும் உற்றுநோக்க வேண்டிய விஷயம் ஒன்று பார்த்திங்கன்னா, தமிழகத்தை பொறுத்தளவுக்கு சரியாக சொல்லும்போது நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி பத்து மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெறாமல் வந்து இருக்காங்க. அந்த மாணவர்கள் நிச்சயமாக வந்து ஒரு மன உளைச்சலில் வந்து இருப்பாங்க. சில நேரங்களில் சில பெற்றோர்கள் வந்து அந்த மாணவர்களை வந்து திட்டலாம். அந்த மாதிரி சமயத்தில் அந்த மாணவர்களை வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களாக இருந்தாலும் சரி அல்லது பள்ளியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து ஒரு மன உறுதியை நாம் வந்து தரணும். மெயினாக அந்த மாணவர்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்றைக்குமே வந்து படிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணவனுடைய அறிவை வந்து வெளிக்காட்டுறது இல்லை, அவனுடைய எதிர்காலத்தை வெளிக்காட்டுறது வந்து இல்லை. அந்த தேர்வு சமயத்தில் அவனுடைய அந்த படிப்பை வந்து அது வெளிக்காட்டுறது ஒன்றா தான் நாம் நினைக்கணும். government வந்து ஜூன் மாதத்துலேயே அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் எக்ஸாம் வந்து வருது. அதே சிலபஸ் தான், ஒன் மந்த் இந்த டைம் வந்து இருக்குது. அந்த டைமில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எந்த சப்ஜெக்டில் வந்து ஃபெயிலாக இருக்காங்களோ அந்த சப்ஜெக்டை வந்து இந்த ஒன் மந்த் ப்ரிப்பேர் பண்ணி ஜூன் செகண்ட் வீக்லேயே வந்து இன்ஸ்டன்ட் எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த எக்ஸாமில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது வந்து அந்த பாடத்தில் வந்து ஏதாவது வந்து தெரியல வழிகாட்டணும் அப்படின்னா நிறைய அந்த ஆசிரியர்களே வந்து இருக்காங்க. அந்தந்த அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள் வந்து இருக்காங்க. அதே மாதிரி அந்த மாணவர்கள் அந்த ஆசிரியர்களை பயன்படுத்தி சில நேரங்களில் பள்ளிக்கே வந்தும் கூட நீங்கள் வந்து அந்த மாணவர்கள் வந்து வழிகாட்டுதல் வந்து பெறலாம். இந்த அளவுக்கு வந்து அரசு வந்து நடவடிக்கை வந்து எடுத்திருக்கு. அதே மாதிரி தேர்ச்சி பெற்று குறைவான மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் அவர்கள் வீட்டிலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களோ அல்லது சொந்தங்களோ சில நேரங்களில் ஆசிரியர்கள் கூட ஏன் இவ்வளவு குறைவான மதிப்பெண் எடுத்த அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களும் வந்து மன உளைச்சலில் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி மாணவர்கள் நிச்சயமாக மன உளைச்சல் அடையணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இல்லை. ஏதோ ஒரு மாணவன் வந்து ஒரு பாடத்தில் தான் எதிர்பார்த்த மதிப்பெண் வரல அப்படின்னு நினச்சான்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா மறுக்கூட்டல் இருக்குது, ரீடோட்டலிங் வந்து இருக்குது. சில நேரங்களில் ஜெராக்ஸ் எடுக்கலாம். அந்த மதிப்பெண் நாம் எவ்வளோ வாங்கியிருக்கோம் அந்த விடைத்தாளை வந்து அந்த ஆன்சர் ஷீட்டை வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுக்கலாம். government வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ குறைவான மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் வந்து நமக்கு வந்து இன்ஜினியரிங் தான் போகணும், இல்லை மெடிக்கல் தான் போகணும் அப்படின்னு வந்து இல்லை. நிறைய கலைப்பிரிவுகள், ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து நிறைய வந்து இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஐஏஎஸ் வந்து எக்ஸாம் நாம் எழுதணும்னாலே ஏதாவது ஒரு பட்ட படிப்பு வந்து இருந்தால் போதும். நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸோட வாழ்க்கையில் எடுத்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாமே பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக தான் வந்து இருந்திருக்காங்க. அதே மாதிரி தேர்ச்சி பெறாத மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையிலே வந்து சில பெயர்கள் வந்து உதாரணமாக சொல்ல முடியாது. எக்ஸாமினேஷனில் வந்து மிக உயர் அதிகாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட் தான். நம்ம தேர்வுத்துறை, தமிழக தேர்வுத்துறையில் வந்து உயர் அதிகாரியாக அவர் வந்து இருக்கார். அவர் நிறைய இடங்களில் போகும்போது அவர் சொல்லுவார், நான் ஒரு ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்டு, என்னை வந்து அந்த பள்ளி அல்லது அந்த ஆசிரியர் வந்து தேடி வந்து என்னை கூப்பிட்டு மறுக்கா நான் பள்ளியில் சேராமல் இருந்திருந்தால் நான் வந்து தமிழகத்தில் இப்போ இருக்கிற அந்த எக்ஸாமினேஷன் துறையில் உயர் அதிகாரியாக என்னால் இருந்திருக்க முடியாதுன்னு அவர் நிறைய இடங்களில் பேசியிருக்கார். அதனால் தோல்வி அடைந்த மாணவர்களோ அல்லது மதிப்பெண் குறைந்த மாணவர்கள் வந்து மனதளவில் நிச்சயமாக சோர்வடையாதீங்க. மதிப்பெண் குறைந்த மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலைப்பிரிவுகள் இருக்குது. கோயம்புத்தூரில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய colleges வந்து இருக்குங்க. தனியார் colleges வந்து இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டணமெல்லாம் மிக குறைவாக வசூலிக்கிறாங்க. அது இல்லாமல் ஏழை குழந்தைகளுக்கு அவங்களுக்குன்னு அந்த தனியார் colleges வந்து நிறைய பெனிஃபிட்ஸோடு வந்து அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் வந்து குறைக்கிறது இதெல்லாமே வந்து இருக்குது. எல்லாத்துக்குமே தெரிந்தது அரசு கலைக்கல்லூரி வந்து இருக்குது. அந்த அரசு கலைக்கல்லூரிகளையும் கூட மதிப்பெண் வந்து குறைவாக எடுத்த மாணவர்கள் வந்து வருத்தப்படாமல் நீங்கள் வந்து அந்த கல்லூரியிலையும் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். நிறைய colleges வந்து கோவையில் வந்து இருக்குது. இப்போ இந்த தேர்ச்சி அடையாத மாணவர்கள் வந்து இந்த ஒரு மாதம் வந்து என்ன பண்ணலாம், தன்னுடைய எந்த பாடத்தில் நாம் தேர்ச்சி அடையலையோ அந்த பாடத்தில் வந்து நாம் பழைய கொஸ்டின் பேப்பர், அந்த பழைய தே கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கும், அந்த பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து அந்த ரிப்பீட்டடாக வர்ற கொஸ்டின்ஸை வந்து நாம் பார்த்து அந்த கொஸ்டின் மறுக்கா நாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆகவே எந்த மாணவரும் வந்து மனதளவில் சோர்வடையாமல் வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி ஜூனில் நடக்கிற இன்ஸ்டன்ட் எக்ஸாம்லையும் நீங்கள் வந்து தேர்ச்சி நிச்சயமாக அடையலாம். மாணவர் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.